Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M Trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பேன் நம்புகிறேன். நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரும் அப்படிங்கிறத. ஸோ அதுபடி ப்ராஃபிட் புக்கிங் நேற்று நடந்துச்சு. ஸோ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை First July சென்செக்ஸோட எக்ஸ்பைரி இல்லையா? ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் குளோபலாக ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறம் சென்செக்ஸ் அப்புறம் நிஃப்டியோட இன்றைக்கி வீடியோ முடிச்சுக்கலாம். So first of all Nasdaq Nasdaq சொல்லியிருந்தோம் தொடர்ச்சியாக ஒரு ஆறு நாளாக வந்து ஒரு நல்ல ஒரு பவுன்ஸ் பேக்லேயே போயிட்டுருக்காங்க, புல்லிஸ்லேயே போயிட்டுருக்காங்க. ஸோ அதுக்கு முடிவு எப்போ வரும் அப்படிங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் அந்த ரேஞ்சு வரைக்கும் போகணும். பட் அதுக்கு முன்னாடி இந்த ட்ரெண்ட் லைனை வந்து மறுபடியும் ஒரு ரீடெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் பேசியிருந்தோம். அது எப்போ எடுப்பாங்க அப்படின்னா twenty three twenty two thousand seven eighty, அதாவது எயிட் ஹண்ட்ரட் இருக்குல்லையா, அந்த ரேஞ்சு போனோடனே மறுபடியும் ஒரு கீழே வந்து ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போவாங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருந்தோம். அப்படி கீழே வந்தாலும் பேனிக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. Twenty two thousand five hundred தான் வந்து ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ இன்னும் அந்த ரெண்டு லெவலுக்குள்ளே தான் அதே லெவலில் தான் இருக்காங்க. ஸோ இன்றைக்கும் வந்து அவனுக்கு எதுவுமே கொடுக்க போக முடியாது. அதே நியூட்ரல் வித்து பாசிட்டிவ் தான், ஒரு பிரச்சனை கிடையாது. அன்டில் இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் உடைக்காத வரைக்கும் பாசிட்டிவ் தான். அதே மாதிரி டுவெண்ட்டி டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே ட்ராவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக twenty twenty three thousand seventy six இருக்கு இல்லையா, அதை நோக்கி தான் வண்டி ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் கண்டிப்பாக ஒரு டெஸ்ட் எடுக்கணும். இது அப்நார்மல் மூவாக தான் தெரியுது, பார்க்கலாம். ஸோ டவ் ஜோன்ஸ் ஆல்சோ அப்படி தான், கேண்டிலோட சைஸ் வந்து குறையுது. நேற்றை விட இன்றைக்கும் வந்து ஒரு பவுன்ஸ் பேக் ஆகிருக்கு. அந்த forty four thousand three hundred இருக்கு இல்லையா, அந்த ப்ளூ லைன், அதுதான் ஃபிஃப்டி பர்சன்ட்டு. ஸோ அங்கேருந்து கண்டிப்பாக ரீடெஸ்ட் எடுக்கணும். அப்படி ரீடெஸ்ட் எடுத்தாங்க அப்படின்னா forty three thousand eight fifty தான் லாங் லாங்கஸ்ட் சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். அதை உடைக்காத வரைக்கும் பஞ்சாயத்து இல்லை. ஏன் அப்படின்னா ஒன்ஸ் நான் நேற்றே பதிவு பண்ணியிருந்தேன், ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் கிராஸ் பண்ணி forty two forty four thousand three ஹண்ட்ரடுக்கு மேலே க்ளோஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் வந்து ஸ்ட்ராங் பண்ணுவாங்க. அதுக்கு கீழே வந்தால் maximum forty two forty three thousand eight hundred தான் ஃபைனல் ஹோப்பாக இருக்கும். அதை உடைக்கும் பட்சத்தில் தான் நேராக forty three thousand five hundred வரைக்கும் வருவாங்க அப்படிங்கிறதே பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ அதே ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் தான் இப்போயும். ஸோ டவ் ஜோன்ஸ் வந்து ஆல் டைம் ஹையை நோக்கி ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இந்த வீக்கில் ட்ராவல் பண்ணி முடிப்பாங்களா இல்லையாங்கிறத பார்த்துடலாம். So gift Nifty gift Nifty நேற்று சொல்லியிருந்தோம் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே போனால் மட்டும்தான் அவனுக்கு ஃபர்தர் வந்து மூவ்மெண்ட் கிடைக்கும். அது மூலமாக அவன் அப்படியே ஸ்ட்ரைட்டாலாம் போயிட முடியாது. கண்டிப்பாக வந்து twenty five thousand four hundred to four fifty அந்த லெவலில் வந்து ஒரு சப்போர்ட் எடுக்கணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். அதை நேற்று நம்ம டைட்டிலே போட்டிருந்தோம், பாசிபிள் ப்ராஃபிட் புக்கிங் டுடே அப்படின்னு சொல்லி. யாருக்கெல்லாம் அதை பார்த்து ட்ரேடு பண்ணீங்கன்னு தெரியல. ஸோ இன்றைக்கும் வந்து அது கண்டினியூ ஆகும்.
ஸோ அன்டில் இந்த twenty five thousand four hundred reach பண்ணாத வரைக்கும் அவனுக்கு பவுன்ஸ் பேக்குக்கு பாசிபிலிட்டிஸ் கம்மி தான். நேற்று பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, அது கரெக்டாக அந்த ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வந்து கரெக்டாக சப்போர்ட் எடுத்து போயிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், இடையில அந்த ஃபைவ் ஃபிஃப்டி வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணும். பட் மேஜர் சப்போர்ட்டுங்கிறது ஃபோர் ஃபிஃப்டி தான். அங்கே வந்துடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஊரில் பவுன்ஸ் பேக் ஆகும். Until twenty five thousand four ஃபிஃப்டியை உடைக்காத வரைக்கும் பை ஆன் டிப்ஸ் தான். அதையும் மைண்டில் வச்சுங்க. அதையும் நேற்றையே பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ சென்செக்ஸ் சென்செக்ஸ் சொல்லியிருந்தோம் நம்ம eighty three thousand eighty three thousand one hundred one hundred ninety, அதை eighty thousand hundred to two hundred அந்த ரேஞ்ச் வரைக்கும் வர்றதுக்கு இப்போ அங்கேருந்து ரீடெஸ்ட் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பவுன்ஸ் பேக் ஆகும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். அதே மாதிரி ஒன்ஸ் எயிட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு மேலே போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அது ஸ்ட்ராங் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருந்தோம். பட் நம்ம நேற்று எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே கரெக்டாக வந்து டவுன் ட்ரெண்டில் வந்துட்டாங்க. சாரி, டவுன் சைடில் வந்திருக்காங்க, டவுன் ட்ரெண்ட் கிடையாது, டவுன் சைடில் வந்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி அதோட கண்டினியூஷன் வந்து கண்டிப்பாக ஃபாலோ ஆகும் சென்செக்ஸை பொறுத்தளவுக்கு. So eighty three thousand watch பண்ணுறவங்க eighty three thousand call, eighty four thousand put ரெண்டையும் வாட்ச் பண்ணிக்கிங்க. ப்ரீமியம் நல்லா இறங்க ஓடும், இறங்கும், ஏதாவது ரெண்டு பக்கமும் இறங்கும். எஸ்பெஷலி எயிட்டி த்ரீ தௌசண்ட் கால்ஸில் வந்து ஃபுல்லாக ப்ரீமியம் இறங்கும். இறங்கி ஒரு நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கிட்டே வரும். முந்நூறு டு நானூற்றம்பதுக்குள்கிட்ட அங்கே வந்தோன்னே பூஸ்ட் கொடுப்பாங்க. கண்டிப்பாக அதை புட்டு பிக்கப் பண்ணி போயிட்டே இருக்கு நூறில். இன்றைக்கி மார்க்கெட் க்ளோஸ் வந்து இதுக்குள்ளே தான் இருக்கும். Eighty three thousand to eighty three thousand five hundred அதுக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வாரம் இந்த eighty three thousand eighty four தௌசண்ட்க்கு மேலேயும் எயிட்டி த்ரீ தௌசண்ட் ஹண்ட்ரடு கீழேயும் போகாத வரைக்கும் மார்க்கெட் வந்து சைடு வேஸ் தான். அதாவது ஒரு கன்சாலேஷன் ஜோன் தான். அதான் சென்செக்ஸில் இன்றைக்கி நடக்கும். என்ன சென்செக்ஸ் ரேஞ்ச் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி, தௌசண்ட் பாயிண்ட்ஸ். ஸோ அதே மைண்டில் வச்சுக்கோங்க. நிஃப்டிக்கும் அதே தான் நேற்று சொல்லியிருந்தோம், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே போகாத வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் கம்மி அப்படின்னு. கரெக்டாக ரீடெஸ்ட் எடுத்து ரிஜெக்ஷன் ஆகி கரெக்டாக கரெக்டாக வந்திருக்காங்க. ஒரு மூணு நாள் எடுத்ததுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்தாலும் இது கரெக்டாக twenty three thousand three fifty to four hundred அந்த ரேஞ்சுக்கிட்ட வரணும். நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், நேற்று ஃபோர் ஃபிஃப்டிங்கிறத சொல்லியிருந்தோம். இது ஃபோர் செவன்ட்டி வரைக்கும் வந்திருக்கு. பார்க்கலாம் இன்றைக்கி எப்படிங்கிறத. ஸோ இன்றைக்கி சென்செக்ஸோட எக்ஸ்பைரி எயிட்டி த்ரீ தௌசண்ட் வரைக்கும் போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த ரேஞ்ச் வரைக்கும் அவன் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆளுங்க வந்து twenty three thousand twenty five thousand three hundred வரைக்கும் ட்ராவல் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஐடியா பண்ணி வச்சுக்கோங்க. இந்த twenty five thousand three hundred உடைக்காத வரைக்கும் பை அண்ட் டிப்ஸ் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ எவ்வளோ எவ்வளோ இறங்குதோ அவ்வளோ நல்லது தான் உங்களுக்கு.
அவ்வளோதான் கைஸ். டிஸ்கிரிப்ஷனோட பர்சனல் நம்பர் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது கான்டாக்ட்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, பிஸ்னஸ் டீலிங் ஏதாவது பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக பேசலாம். இல்லை மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். Thanks for வாட்சிங் கைஸ். நான் உங்கள் முகமது, இது உங்கள் AMM trading F F A channel. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு ஷேர், அப்படியே உங்களால் முடிஞ்சால் ஒரு சின்ன comment. Thank you guys, thanks for வாட்சிங்.